அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தை சுற்றி வரும் ஹெலிகாப்டர்கள் மற்றும் பெட்ரோல் வாகனங்கள், பொதுமக்கள் எச்சரிக்கை, மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஹாதிம் விசா மற்றும் ஷூன் விசா தொடர்பான முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத், Qatar, எகிப்து ஆகிய அரபு நாடுகளின் முயற்சிகள் பயனளிக்கவில்லை, 40,000 தாண்டிய மரணங்கள், உளவுத்துறையின் முக்கிய கோரிக்கை, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து பயோமெட்ரிக் கைரேகை தொடர்பான புதிய அறிவிப்பை வெளியிட்ட உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இந்த மாதம் ஸ்கூல்கள் அனைத்தும் தொடங்கப்பட்ட காரணத்தால் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. இந்த டிராஃபிக் ஜாமை கட்டுப்படுத்த 150 பெட்ரோல் வாகனங்கள், 100 ஆம்புலன்ஸ்கள், 26 மோட்டார் பைக்குகள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த முக்கிய சாலைகளில் இயங்கிக் கொண்டு இருக்கும் என போக்குவரத்து விழிப்புணர்வு துறையின் இயக்குநர் ஜெனரல் கர்னல் ஃபஹத் அல் ஈசா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கல்வி அமைச்சகத்தால் இயக்கப்படும் சுமார் 1500 ஸ்கூல் பஸ்கள் மூலம் பள்ளிகளுக்கு குழந்தைகளை அனுப்புமாறு த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த தகவல், காசாவில் ஜியோனிஸ்டுகளுக்கும் ஹமாஸுக்கும் இடையேயான போர் தற்போது 12 மாதத்தை எட்டியுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த போரில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 40,939 அப்பாவி பொதுமக்கள் மரணித்துள்ளார்கள். இதில் அதிகமானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்தத்தை கொண்டு வர Qatar, குவைத், எகிப்து ஆகிய அரபு நாடுகள் தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் சீஸ்ஃபயரை கொண்டு வர முடியவில்லை. இப்போ முதல் முறையாக காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும் என அமெரிக்கா உளவுத்துறையான CIA மற்றும் பிரிட்டன் உளவுத்துறையான M16 ஆகிய இணைந்து ஐநாவுக்கு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை வைத்துள்ளார்கள். இரு நாட்டு உளவுத்துறையும் இணைந்து பொதுவெளியில் கோரிக்கை வைப்பது இதுவே முதல் முறையாகும். அடுத்த தகவல், பயோமெட்ரிக் கைரேகை ப்ராசஸ் முடிக்காதவர்கள் உடனடியாக இந்த பயோமெட்ரிக் ப்ராசஸை முடிக்குமாறு உள்துறை அமைச்சகம் மறுபடியும் எச்சரித்துள்ளது. இப்போ குவைத்தில் உள்ள 6 கவர்னரேட்டில் உள்ள அனைத்து இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் மற்றும் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ்களில் இந்த பயோமெட்ரிக் எடுப்பதற்கான சென்டர்கள் காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை இயங்கிக் கொண்டிருக்கும் என உள்துறை அமைச்சகம் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதனால இன்னமும் பயோமெட்ரிக் கைரேகை ப்ராசஸை முடிக்காத நம்ம ஆளுங்க உடனடியாக அந்த ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். கடைசி நேரம் வரை வெயிட் பண்ணாதீங்க. அடுத்த தகவல், 2 எகிப்து நாட்டை சேர்ந்த வெளிநாட்டவர்களை, அதாவது 2 மஸ்ரிகளை உள்துறை அமைச்சகம் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. எதற்காக இந்த 2 மஸ்ரிகள் கைது செய்யப்பட்டார்கள் என்றால், அரப் டைம்ஸில் வெளியான தகவல் படி பார்த்தோம்னா போலியான லீவ் சர்டிபிகேட்டுகளை தயாரித்து விற்ற குற்றத்திற்காக இந்த 2 பேரையும் உள்துறை அமைச்சகம் கைது செய்துள்ளது. அதனால ஷூன் விசால வேலை செய்கின்ற அனைத்து வெளிநாட்டவர்களும் அதிக எச்சரிக்கையாக இருங்க. எமர்ஜென்சி உடம்பு சரியில்லைன்னா லீவ் வேணும்னா அதற்கான முறையான விடுப்பு சான்றிதழை கொடுத்து லீவ் எடுத்துக்கோங்க. அதற்கு பதிலாக திருட்டுத்தனமாக பணம் கொடுத்து உடம்பு சரியில்லைன்னு போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஏன்னா இப்போ அனைத்து துறையிலும் வெளிநாட்டவர்கள் கொடுக்கும் எல்லா விதமான சர்டிஃபிகேட்டுகளும் உன்னிப்பாக சரிபார்க்கப்படுகிறது. ஷூன் விசா தொழிலாளர்களுக்கு உடம்பு சரியில்லை என்றால் லீவ் சர்டிஃபிகேட் கொடுத்து லீவ் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் ஹாதிம் விசா தொழிலாளர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்யும் house driver, house maid, house boy, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை என்றாலும் வேலை செஞ்சுதாங்க ஆகணும். இவங்களுக்குன்னு லீவ் சர்டிஃபிகேட் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. உடம்பு சரியில்லை சொன்னால் போதும், சரி அரபிக்காரனுடைய முகமே மாறிடும். ஷுனு அலாத்துல் மரீத் செத்தா அப்படின்னு நம்மள சொல்லுவாங்க.
இதெல்லாம் கடந்து தான் வீட்டு வேலை செய்கிறவங்க குவைத்தில் சம்பாதிக்கிறாங்க. இந்த வீட்டு வேலை செய்யும் வெளிநாட்டவர் அனைவருக்கும் எப்போதான் நிம்மதியாக வேலை செய்யும் நாள் வரும்னு தெரியலைங்க. குவைத்தில் பல அரேபியர்கள் நல்ல மனசு உள்ளவங்க இருந்தாலும் சில சைத்தானுங்களும் இருக்க தான் செய்கிறானுங்க. அதனால வீட்டு வேலைக்கு வரும் நம்ம ஆளுங்க நல்ல வீடான்னு 1க்கு 1000 முறை விசாரிச்சு வீட்டு வேலைக்கு வாங்க. அதுவும் ப்ராப்பராக அக்ரிமெண்ட் பேப்பரோட வந்தால் மட்டும்தான் நமக்கு பாதுகாப்பு. ஏதாவது பிரச்சனை என்றால் நம்முடைய எம்பசி நமக்கு உதவும். அப்படி இல்லை என்றால் கஷ்டம்தாங்க. குறிப்பாக வீட்டு வேலைக்கு வரக்கூடிய பெண்கள் POE certificate, அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரண்ட் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் நம்முடைய எம்பசி உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணும். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 19,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 24 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 21,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 30 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 16,300 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 18 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் 22,000 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு குவைத் 16,200 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு பெங்களூர் 26 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 99 குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 43 குவைத் தினாருக்கு ஜசீரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 974 ரூபாய் 65 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 754 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 699 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.